நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் kanni rasi அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பிரம்மன் எழுதிய விதிக்கூண்டிலிருந்து விடுதலை உங்களுக்கு. இனி எல்லாமே நடக்கும், கிடைக்கும். காரணம் கடவுளின் தரிசனம் உங்களுக்கு. சோ நடக்க போகின்ற rahu ketu பயிற்சியால் விடுதலை, விமோச்சனம், சுதந்திரம் என அனைத்தையும் அள்ளி கொடுக்க போகும் கடவுள் நேரடியாக மறைமுகமாக வரத்தையும் கொடுத்து தரிசனத்தையும் கொடுக்க போகிறார். இன்றைய பதிவுல rahu ketu peyarchi பலன்கள் kanni rasi அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, அடுத்த 18 மாதங்கள் 1.5 வருடங்கள் நடக்க போகிற கிடைக்க போகின்ற பலனை பற்றி பார்க்க போறோம். ஸோ பதிவு ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே sani peyarchi guru peyarchi பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அவனதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். kanni rasi அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பிறப்பு ஜாதகத்தில் நல்ல யோகமான ஒரு திசை நடந்தும் kanni ராசிக்காரங்களுக்கு பெருமளவு நன்மை 1.5 வருடத்துல கடந்த 1.5 வருடத்துல நடக்க முடியாம போச்சு. காரணம் ஜென்மத்தில் இருந்த ketu எல்லாத்தையுமே இறுக்கி பிடிச்சிட்டாரு. நீங்க எவ்வளவுதான் ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ணாலும் நல்ல பேர் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. எவ்வளவுதான் உழைத்தாலும் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. தேவையில்லாத கெட்ட பெயர், அவப்பெயர், தேவையில்லாத நஷ்டம், தேவையில்லாத பொருட்செலவு போன்ற அனைத்தும் ஏற்பட்ட வாழ்க்கையில நம்ம தனியா இருந்தா போதும், நிம்மதியா இருந்தா போதும்னு விரக்தி ஏற்படக்கூடிய மனநிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. காரணம் இந்த ஜென்மத்தில் இருந்த கேதுதான். ஏழில் இருந்த ராகு திருமண வாழ்க்கை சம்பந்தமான பிரச்சனை தடைகளை ஏற்படுத்தி கொடுத்திருப்பாரு. அப்படிப்பட்ட அந்த ராகு கேதுகள் மே மாதம் 18ஆம் தேதி தன்னுடைய இடத்தை மாத்திக்கிறாங்க, ஸ்தானத்தை மாத்திக்கிறாங்க. அதுல உங்க ராசியை விட்டு கேதுவான் விலகுவது மிகப்பெரிய ஒரு நல்லதுங்க. அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு மேலும் நன்மை உண்டு. ஏன்னா அஸ்த நட்சத்திர அதிபதி சந்திர பகவான். சந்திரனுக்கு பகை கிரகம் ketu. சூரிய சந்திர கிரகணம் சொல்லுவோம் இல்லையா, அந்த கிரகணத்துல சூரியனை பிடிப்பது ராகு, சந்திரனை பிடிப்பது ketu. அப்போ சந்திரனுக்கு சுத்தமா ஆகாத ஒரு கிரகம்னா அது ketu பகவான் தான். சோ அஸ்த நட்சத்திரம் kanni ராசியில இருக்குது. அப்ப kanni ராசியை விட்டு விலகக்கூடிய கேதுனால் அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு எண்ணம் போல் வாழ்க்கையை இனி அமைத்துக் கொள்ள முடியும். சரிங்களா? சோ அது முதல்ல உங்களுக்கு பிரச்சனை முடியுது. இப்போ 12இல் சிம்ம ராசியில் ketu, 6ஆம் இடம் கும்ப ராசியில் ராகு வந்து அமர்ந்திருக்கிறாங்க. சோ இந்த ஒரு காலகட்டத்தில் அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு முதல்ல திருமண வாழ்க்கை சம்பந்தமான பிரச்சனை முடிவுக்கு வரும். கணவன் மனைவி பிரிந்திருந்தால் மீண்டும் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிகமாக சந்திர பகவான் கடக ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர். கடகம் என்பது உங்களுடைய கன்னிக்கு 11ஆம் இடம். அப்போ கணவர் வீட்டு வழிகளில் இருந்து வரவேண்டிய பணம், காசு அல்லது கணவருக்கு கிடைக்க வேண்டிய ஒரு வேலை, தொழில் நல்ல விதமான முறையில் கிடைக்கும். வாழ்க்கை துணையினிடமிருந்து நீங்க எதை எதிர்பார்க்கலாம் அது கிடைக்க போகுது. வாழ்க்கை துணையால ஒரு பிரச்சனை இருந்தா அந்த பிரச்சனை சரியாகுங்க.
தவறான நபரை கரம் பிடிச்சிட்டோம், திருமண வாழ்க்கை தப்பிக்க முடியுமா, இனி மாறுவாங்களா அப்படின்னு நினைச்ச வாழ்க்கையில அந்த திருமண வாழ்க்கையில ஒரு திருப்பம் ஏற்படும், ஒரு விடுதலை கிடைக்கும். அதே போல ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு, ஒரு ஜெயில், இப்படி எதுன்னு வம்பு வழக்கு பிரச்சனை மாட்டிக்கிட்டு ஒரு தண்டனை அனுபவிச்சுட்டு அதுல இருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். வெளிநாட்டுல போய் மாட்டிக்கிட்டீங்க, வேற ஒரு மாநிலத்துல போய் ஒரு வேலைக்கு போய் மாட்டிக்கிட்டீங்க, ஒரு தொழில போய் மாட்டிக்கிட்டீங்க, அல்லது தவறான நபரோட சேர்க்கையால ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டீங்க, அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்குமா? இனிமே கிடைக்கும். ஒரு இடத்தை வாங்கி, ஒரு சொத்தை வாங்கி, அல்லது தொழில ஒரு முதலீடு பண்ணி அந்த பணங்காசை எடுக்க முடியல, மாட்டிக்கிச்சு, அப்படிப்பட்ட அந்த தொழில் முடக்கம், பணம் முடக்கம் இப்ப சரியாகும். அதுல இருந்து ஒரு விடுதலை. பிரம்மன் எழுதிய கூண்டுன்னு சொல்லுவாங்க, விதி கூண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த விதியில சிக்கி தவித்த அந்த kanni rasi அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு அதுல இருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். இப்ப 12ல கேதுபான் போய் உட்கார்ந்திருக்காரு சிம்ம ராசியில. ஆன்மீகம், தெய்வ வழிபாடுகள் மற்றும் உடனுக்குடன் ஒரு பரிகாரம் பண்ணினா உடனே அந்த பரிகாரத்துக்குண்டான தோஷங்கள் விலகி சில காரியங்கள் நடக்கும். அதுல முதல்ல திருமணம் நடக்கும். ஓகேங்களா? ஸோ 12ஆம் வீடு இந்த ketu வெளிநாட்டு பிரச்சனையை தீர்த்து கொடுக்கும், மாமியார் வீட்டு பிரச்சனை தீர்த்து கொடுக்கும். குறிப்பிட்டு இந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் வந்து ஒரு விடுதலை கொடுக்கும். அரசாங்க வழியில் ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை சரி பண்ணும். இந்த ஒரு நேரத்துல தாய் தந்தையினோட உடல்நிலையில கொஞ்சம் கவனம் தேவை, மற்றபடி பயப்படாம இருக்கு. இப்ப 6இல் வந்திருக்கக்கூடிய rahu பகவான், அதுவும் அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு rahu பெரிய அளவு கெடுதல் செய்யக்கூடிய கிரகம் கிடையாது. சரிங்களா? ஸோ எப்படி சந்திரன் மதிக்காரகன், அதனால மதியால பல பிளானிங் நீங்க போட்டு வச்சிருப்பீங்க, ஒரு திட்டம் தீட்டி வச்சிருப்பீங்க. அந்த திட்டத்திற்குண்டான உதவியும் வழியும் கிடைக்கணும் இல்லையா? அதுக்குண்டான நேரம் வரணும் இல்லையா? அந்த நேரத்தை rahu 6ஆம் வீட்டுல வந்து உங்களுக்கு கொடுக்குறாரு. அதனால வேலை சம்பந்தமான ஏதாவது ஒரு முயற்சி, ஒரு பிளான் வச்சிருக்கீங்கன்னா, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா அது ரிசல்ட் நல்லபடியாக கிடைக்கும். கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல விட்டதை பிடிச்சிருவீங்க. அந்த தொழிலில் இருந்த நஷ்டம் சரியாகிவிடும், தொழிலை மீட்டெடுத்து வந்துருவீங்க. 6இல் வந்திருக்கக்கூடிய rahu புதிய பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு, கடன் பிரச்சனையை குறைப்பார். கடனை அடைப்பதற்கு தீர்ப்பதற்கு ஒரு திட்டம் போட்டு வச்சிருப்பீங்க, அது உங்க பழி. அந்த கடனை அடைக்கிறதுக்கு ஒரு வருமானம் வேணும், அந்த வருமானத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பீங்க, அந்த வருமானம் வந்து சீரும். எதிரிகள் பிரச்சனை ஓயும், நோய் பிரச்சனை தீரும். அஸ்த நட்சத்திரக்காரங்க இந்த அளவுக்கு ஒரு நன்மைகள் உண்டு. இது எல்லாத்தையும் 12ல ketu வந்தா ஆன்மீக பயணம், தெய்வங்களுடைய தரிசனம், ஆன்மீக குருமார்களுடைய வழிபாடுகள் போன்றவற்று மூலமாக பெருமளவு ஒரு மன நிம்மதி, ஒரு பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதுவரை செவி சாய்க்காத தெய்வங்கள் உங்களுடைய வேண்டுதலுக்கு இனிமேல் வரம் கொடுக்க தயாராக போகிறாங்க. அப்போ கிடைக்காத Kulanthai bakiyam, நடக்காத திருமணம் இனிமேல் நடந்து, அரசு வேலைக்குన్న வாய்ப்பு உண்டு. சொத்துக்கள் பிரச்சனை சுமூகமாக முடிய வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்து உங்க கைக்கு வந்து சேர வாய்ப்பு உண்டு. நீங்களே ஒரு சொத்தை உருவாக்கக்கூடிய தருணம். 12ல ketu இருக்கும்போது ஒரு சொத்தை நீங்க உருவாக்குறீங்கன்னா அந்த சொத்தை நீங்க நினைச்சாலும் விற்க முடியாது. பூர்வீக சொத்தாக, தலைமுறை சொத்தாக அது மாறிவிடும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு யோகங்கள் உண்டு. இனிமே நீங்க மாறக்கூடிய இடம், எந்த வீட்டுக்கு மாறுறீங்களோ அந்த வீடு தான் உங்களுடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக அமையும். அப்போ அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு மாமியார் வீட்டுக்கு செல்லக்கூடிய yogam உண்டு. திருமண வாக்கியங்கள் நடக்கும். மாமியார் வீடுன்னு சொல்லக்கூடாது, பிறந்த வீட்டை விட்டு பிரிந்து புகுந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய yogam பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு யோகங்கள் உண்டு.
ஸோ எப்படி பார்த்தாலும் அயன சயன போகஸ்தானத்தில் 12ஆம் வீட்டுல ketu வந்திருக்கிறார். அதனால தூக்கத்தை துளைத்து சில வேலை காரியங்கள் செய்ய வேண்டிய தருணம் இது. ஒரு வேலைக்காக, ஒரு தொழிலுக்காக, ஒரு சுபகாரியத்திற்காக. ஸோ தூக்கத்தை தொலைச்சி சில காரியங்கள் பண்ணுவீங்க. ஆனா விரைய செலவு கண்டிப்பா குறையுங்க. ஆறில் வரக்கூடிய rahu பகவான் கண்டிப்பா பணம் செல்வாக்கை உங்களுக்கு உயர்த்தி கொடுப்பாரு. அரசியல் பதவி, சினிமா வாய்ப்புகள், செய்தி ஊடகங்களில் பிரபலம் அடையக்கூடிய பாக்கியங்கள் போன்றவை கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். தீர்க்கப்படாத பல வருட பிரச்சனைகள் தீர்க்கப்படும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு நன்மை கண்டிப்பான முறையில் இருக்குது. ஆக மொத்தம் நான் சொன்ன மாதிரி கிடைக்காத பாக்கியங்கள் பல விஷயங்கள் கிடைக்கும். நடக்காத நினைச்ச பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. இப்போ ஏழில் சனிவான் இருக்கிறாரு கன்னிராசிக்காரங்களுக்கு. அதனால வேலைக்கு உத்தரவாதம், வேலை நிரந்தரம். ஓகேங்களா? திருமணம் நிச்சயமா நடக்கும். 10இல் மிதுன ராசியில் குருவான் இருக்கிறாரு. பெருமளவு குருபகவான் உங்களுக்கு தொழிலுக்கு பெரிய அளவு பாதகம் பண்ண மாட்டார். ஏன்னா அடுத்து 11க்கு வருவார். அப்போ தொழில் நல்லபடியா நஷ்டத்தில் போன தொழில் இப்போ நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிடும். எதிர்காலத்தில் பெரிய அளவு ஒரு லாபத்தை கொடுக்கும். சரிங்களா? இந்த ஒரு நேரத்தில் rahu ketu ஒரு விடுதலை, உங்களை விட்டு விலகிறதே மிகப்பெரிய ஒரு நல்லது. அவப்பெயர் நீங்கும், உங்கள் மீது சுமத்திய பழி நீங்கும். சரிங்களா? முக்கியமா அந்த நோய் பிரச்சனை, தீராத ஒரு நோய் பிரச்சனை, தேவையில்லாத ஒரு மருத்துவ செலவு, இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் தீரும். ஸோ ஆக மொத்தம் அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் போல் உங்களுடைய வாழ்க்கை வாழ்வதற்கு தடையாக முட்டுக்கட்டையாக இருந்த கால நேரம், விதி இதெல்லாம் விலகுது. சரிங்களா? இனிமேல் கடவுளும் உங்களுக்கு உறுதுணையாக உங்களுடைய பின்னோக்கி பலமாக இருக்க போகிறார். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ பெரிய அளவு நன்மையை கொடுக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்க பண்ண வேண்டியது 12இல் ketu. அதனால கண்டிப்பா பாத யாத்திரை, சிவ வழிபாடு, பிரதோஷ வழிபாடு தவறாம நீங்க பண்ணி, மற்றபடி பயப்படாமல் இருக்கலாம். ஸோ நல்ல நாம் இன்றைய பதில் kanni rasi அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தது நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருங்க. பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.